20,000ல இருந்து 25,000 ரூபாய்க்குள்ள நீங்க மொபைல் ஃபோன் வாங்கணும்னு நினைச்சா உங்களோட லிஸ்ட்ல கண்டிப்பா நத்திங் ஃபோன் 3a இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த நத்திங் ஃபோன் 3aவோட detailed review. First box content. பாக்ஸ்குள்ள வெறும் ஒரு மொபைலும் ஒரு சார்ஜிங் கேபிள் மட்டும்தான். சார்ஜிங் அடாப்டர் கிடையாது, கேஸ் கிடையாது, ஹெட்ஃபோன் கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. ஒரு ஃபோனை மட்டும்தான் பாக்ஸ்குள்ள வச்சு கொடுக்குறாங்க. அப்படி பாக்ஸ்குள்ள இருந்த மொபைல் தான் நத்திங் ஃபோன் 3a. இதை கையில் எடுத்தோடனே ஒரு ப்ரீமியமான ஃபீல் கிடைச்சது. அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. ரியரில் வந்து கிளாஸ் பேக் தான் கொடுத்துருக்காங்க. எப்பயும் போல டிரான்ஸ்பரண்டான டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி கிளாஸ் இருக்கிறதுனால நம்ம கை வச்சோம் அப்படின்னா அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ரொம்பவே கேப்சர் பண்ணுது. அது நம்மளை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால நீங்க கேஸ் போடாமல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேபி பிடிக்காம போகலாம். மற்றபடி இங்க பாக்ஸி டைப்ல இந்த டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா ஃப்ரேம் பிளாஸ்டிக் தான். மெட்டல் ஃப்ரேம் கொடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி மொபைலை ஹோல்டு பண்ணும்போது அந்த வெயிட் வந்து அந்த அளவுக்கு தெரியல. இருந்தாலுமே இந்த மொபைலில் 201 கிராம் வெயிட் இருக்கு. 8.4 mm திக்னஸ் இருக்கு. அதனால மொபைலை பார்க்கும்போது சிம்பிளா தெரிஞ்சாலுமே ஆனா இது ஒரு பல்கான மொபைல் தான். நத்திங் போன்ல டிரான்ஸ்பரண்டான டிசைன் இருக்கிறதுனால நிறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா உள்ள டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வருதா? ஸோ நம்ம யூஸ் பண்ண வரைக்கும் இவ்வளோ நாளா யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மொபைல்ல உள்ள டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எதுவுமே வரல. அந்த மாதிரியான பிரச்சனை இதுல இல்லை. அதே மாதிரி பின்னாடி கிளாஸ் பேக் கொடுத்திருந்தாலும் டிரான்ஸ்பரண்டான டிசைன் கொடுத்திருந்தாலும் அந்த ஸ்கிராச்சஸ் இந்த மாதிரி எதுவுமே வரல. பில்டு வந்து நல்லா தான் கொடுத்திருக்காங்க. கேமராவோட பம்ப் வந்து லைட்டா அங்க ஹைட்டா கொடுத்திருந்தாலுமே நம்ம இப்படி கீழே வச்சா ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஷேக் ஆகிற ப்ராப்ளமும் இதில் இல்லை. ஸோ ஓவராலாக டிசைன் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. பில்டு மட்டும் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். நத்திங் ஃபோனோட அடுத்த ஹைலைட் என்னன்னா அந்த கிளிஃப் இன்டர்ஃபேஸ். அதுக்கு இங்கே 3 அந்த ஒயிட் LEDs வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பெருசாக அப்கிரேட் எதுவுமே பண்ணல. இதுக்கு முன்னாடி 2Aல என்ன இருந்ததோ அதே மாதிரி தான் இருந்தது. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நோட்டிஃபிகேஷன், மியூசிக் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ மியூசிக்கு தகுந்த மாதிரி அந்த லைட்டுமே க்ளோ ஆகும். நீங்கள் இப்படி கவுத்தி வச்சீங்க அப்படின்னா அந்த லைட் மூலமாகவே நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நத்திங் போனோட சீரியல் லைட் தான் இது. இவங்களோட யூனிக் டிசைன். அப்படியே ஃப்ரண்ட்ல வந்தா நல்ல ஒரு பெரிய டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh ரேட்டோட கொடுத்துருக்காங்க. AMOLED display அப்படிங்கிறதுனால நல்லா ஸ்மூத்தா இருக்குது. யூஸ் பண்றதுக்கும் நல்லா இருக்கு. டச் ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்குது. இன்டோர்ல யூஸ் பண்ணாலும் சரி, இல்ல அவுட்டோர்ல டைரக்ட் சன்லைட்ல பார்த்தாலுமே நல்ல பிரைட்டரான டிஸ்பிளேவா இருக்கு. இங்க பீக் பிரைட்னஸா 3000 nits கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்பிளேக்கு HDR10 சப்போர்ட்டும் இருக்கு. அதனால விஷுவல்லாம் நல்லா கலர்ஃபுல்லா, ரிச்சா, டீடைல்டா நம்மளால பார்த்துக்க முடியுது. ஸோ உண்மையாலுமே ஒரு பெஸ்ட் டிஸ்பிளே இந்த செக்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்க பெசல்ஸ் அப்படின்னு பார்த்தாலுமே 4 பக்கமும் ஈவனா கொடுத்துருக்காங்க. பொதுவா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த சின் மட்டும் பெருசா இருக்கும், மற்ற சைட்லாம் ரொம்ப கம்மியா கொடுத்துருப்பாங்க. பட் நத்திங் வந்து எப்பவுமே அந்த ஈவனா மெயின்டைன் பண்றது நல்லா இருக்கு. ஒரு பிரீமியமாவும் இருக்குது. ஆனா இங்க ஸ்கிரீன் டு பாடி ரேஷியோ 88% தான் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இந்த செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலான மொபைல்ஸ்ல 93% வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதை பார்க்கும்போது இங்கே கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலுமே அந்த பெசல்ஸ் இருக்கிறது பெரிய அளவில் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணல. மற்றபடி நத்திங் டிஸ்பிளேல நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, இந்த கிரீன் டிண்ட், பிளாக் டிண்ட் இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மொபைலில் இது வரைக்கும் அந்த மாதிரியான ப்ராப்ளம் எதுவுமே வரல. ஒருவேளை இந்த மொபைல் யாராவது வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வந்திருக்கு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. மற்றபடி டிஸ்பிளேயோட எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக தான் இருக்கு. இந்த டிஸ்பிளேக்கு AMOLED display அப்படிங்கிறதுனால optical under display finger print சென்சாரும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஃபாஸ்ட்டாக அக்யூரேட்டாக இருக்கு, ஃபேஸ் அன்லாக்கும் இருக்கு. என்னதான் இதெல்லாம் பெஸ்ட்டாக கொடுத்திருந்தாலுமே டிஸ்பிளேக்கு ப்ரொடக்ஷன் அப்படின்னு வரும்போது நத்திங் சொதப்பியிருக்காங்க. இந்த டிஸ்பிளேக்கு வெறும் பாண்டா கிளாஸ் ப்ரொடக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் இவங்க கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 இல்ல விக்டஸ் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். அது போக இந்த டிஸ்பிளேக்கு ஸ்கிராச் கார்டும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஆறுதலான விஷயம் தான். அப்படியே ரியர்ல கேமராஸ்க்கு வந்தா இங்க பிரைமரி சென்சாரா 50 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. பட் செகண்டரி சென்சாரா 8 மெகா பிக்சல்ல அல்ட்ரா வைட் ஆங்கிள் சென்சார் தான் கொடுத்துருக்காங்க. 2Aல பாத்தீங்க அப்படின்னா 50 மெகா பிக்சல்ல அல்ட்ரா வைட் ஆங்கிள் சென்சார் கொடுத்துருந்தாங்க. அதை விட இங்க டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. ஆனா இங்க எக்ஸ்ட்ராவா 50 மெகா பிக்சல்ல 2x டெலிஃபோட்டோவும் ஆட் ஆயிருக்கு. நல்ல விஷயம் தான். செல்ஃபி கேமராவுக்கு இங்க 32 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. But last time Sony sensor கொடுத்திருந்தாங்க, இந்த டைம் சாம்சங் சென்சார் தான் கொடுத்துருக்காங்க. கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தா ரியர் கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் உண்மையாவே பெஸ்ட்டாக தான் இருக்கு இந்த செக்மெண்ட்ல. இதோட கலர் ரீப்ரொடக்ஷன் இதெல்லாமே நல்லா இருக்கு. ஒரு சில டைம் மட்டும் கொஞ்சம் ஓவர் சேச்சுரேட்டடா போட்டோஸ் வருது. மற்றபடி பெரும்பாலான டைம்ஸ் வந்து நேச்சுரலான ஸ்கின் டோனோட நேச்சுரலான கலர்ஸ் வந்து எடுத்து தருது. போட்டோஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியா இருக்கு, ஷார்ப்பா இருக்கு, டீடைல்டா இருக்கு. நீங்க அவுட்டோர்ல எடுத்தாலும் சரி, இல்ல இன்டோர்ல ஓரளவு டீசென்டான லைட்டிங்ல எடுத்தாலுமே கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கு. பட் அல்ட்ராவைட் ஆங்கிள் சென்சார் வந்து 2Aலயே அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இல்லை. 50 மெகா பிக்சல் கொடுத்திருந்தாலுமே அது டீசெண்டாக தான் இருந்தது. இங்க 8 மெகா பிக்சல் கொடுத்தாலுமே அது ஓரளவு டீசெண்டாக தான் இருக்கு. பெரிய அளவில் அதில் எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. அப்படிங்க டெலிஃபோட்டோ லென்ஸோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த செக்மெண்ட்க்கு எக்ஸலண்டா இருக்குது. நல்ல குவாலிட்டியா போட்டோஸ் வந்து எடுத்துக்க முடியுது. கலர்ஸ் எல்லாம் நல்லா எடுத்து தருது. ஸ்கின் டோன்லாம் பெட்டரா எடுத்து தருது. இதோட செல்ஃபி கேமரா பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருக்கு. ஸ்கின் டோன்லாம் நல்லா எடுத்து தருது. சேச்சுரேஷன், கான்ட்ராஸ்ட், எக்ஸ்போஷர் இதெல்லாமே பெட்டராகவே எடுத்து தருது. போட்டோஸ் நல்லா ஷார்ப்பா டீடைல்டா நம்மளால எடுத்துக்க முடியுது. ஈவன் போர்ட்ரேட் ஷாட்ல அந்த எட்ஜ் டிடெக்ஷன் இதெல்லாமே ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்குது. இந்த செக்மெண்ட்ல இதுல ஒரு பெஸ்ட் செல்ஃபி கேமரா இதுல இருக்குது. லாஸ்ட் டைம் சோனி சென்சார் கொடுத்து இந்த டைம் சாம்சங் சென்சார் கொடுத்தாலுமே இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டரா தான் கொடுக்குது. வீடியோஸ் அப்படின்னு பார்த்தா ரியர்ல மேக்ஸிமமா 4K 30 FPSல நம்மளால வீடியோஸ் வந்து எடுத்துக்க முடியும். நீங்க OIS on பண்ணீங்க அப்படின்னா 1080ல நம்மளால வீடியோஸ் வந்து எடுத்துக்க முடியும். அதுலயுமே 30 60க்கான ஆப்ஷன் இருக்கு. 4Kல எடுக்கும்போது நல்ல டீடைல்டா குவாலிட்டியா லைட்டிங் கண்டிஷன்ஸ்ல நம்மளால வீடியோஸ் வந்து எடுத்துக்க முடியுது. ஃபோக்கஸ் நல்லா இருக்கு, டீடைலும் நல்லா இருக்குது. செல்ஃபில இங்க மேக்ஸிமமா 1080ல நம்மளால வீடியோஸ் வந்து எடுத்துக்க முடியுது. அதுலயுமே 60 30க்கான ஆப்ஷன் இருக்கு. செல்ஃபிக்கு 4Kக்கான சப்போர்ட் இதுல இல்ல. இதுல பெர்ஃபார்மன்ஸ்க்காக ஸ்னாப்டிராகனோட 7s Gen 3 அப்படிங்கிற ஒரு ப்ராசஸர் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல கேம் பிளேலாம் நல்லா ஸ்மூத்தா லேக் ஃப்ரீயா நம்மளால ப்ளே பண்ணிக்க முடியுது. ஈவன் BGMI நம்ம நிறைய டைம் ப்ளே பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஸ்மூத்ல எக்ஸ்ட்ரீம் செட் பண்ணி ப்ளே பண்ணும்போது 90 FPS வந்து ரொம்ப பர்ஃபெக்டா சப்போர்ட் பண்ணுது. ஸ்மூத்தா நமக்கு 90 FPS play வந்து கிடைக்குது. அப்போ ஃப்ரேம் டிராப்போ லேகோ எதுவுமே இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா நம்மளால கேம் ப்ளே பண்ண முடியுது.
ஸோ BGMIல ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கூட இதில் நீங்கள் ப்ளே பண்ண முடியும். இருந்தாலுமே இந்த மொபைல் வந்து ஒரு கேமிங் மொபைல் கிடையாது. இந்த செக்மெண்ட்ல இதை விட பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மொபைல்ஸ் நிறைய இருக்குது. கேம் பிளேல இதோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா இருந்தாலுமே இந்த பிரைஸ்க்கு இவங்க இன்னுமே பெட்டரான ப்ராசஸர் கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் கொடுத்த ப்ராசஸரை இவங்க நல்லாவே ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆண்ட்ராய்டு ஸ்கோர் அப்படின்னு பார்த்தா நம்ம செக் பண்ணப்ப 8,11,000 வந்தது. ஜீக்பெஞ்சோட ஸ்கோருமே சிங்கிள் கோரோட ஸ்கோர் வந்து 1000க்கு மேல வந்தது. மல்டி கோரோட ஸ்கோர் வந்து 3000க்கு மேல வந்தது. GPU ஸ்கோருமே 3000க்கு மேல வந்தது. ஆனா இதுல LPDDR4X type RAM தான் கொடுத்திருக்காங்க. UFS 2.2க்கான சப்போர்ட் தான் கொடுத்திருக்காங்க. ரீசெண்டா தான் நம்ம ஐக்யூவோட Z10 மொபைல்லையே UFS 2.2 தான் கொடுத்திருக்காங்க அப்படின்னு கழுவி கழுவி ஊற்றணும். ஸோ அதை விட பிரைஸ் அதிகம். ஆனா இதுலயுமே அதுதான் இருக்கு. அட்லீஸ்ட் இவங்க UFS 3.1 வந்து கொடுத்திருந்திருக்கணும். மற்றபடி இந்த மொபைல்ல ஹீட்டிங் இஷ்யூ இருக்கா அப்படின்னு கேட்டா பெருசா இதுல ஹீட்டிங் இஷ்யூ இந்த மாதிரியான ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. நீங்க லைட்டா கேம் பிளே பண்றீங்க அப்படின்னா சுத்தமா வார்மே தெரியல. ரொம்ப ஹெவியா நீங்க கண்டினியூஸா கேம் பிளே பண்ணும்போது அந்த வார்ம் வந்து தெரியுது. மற்றபடி இதுல த்ரோட்டில் டெஸ்ட் இதெல்லாமே நம்ம போட்டு பார்த்தோம். 15 minutes, 30 minutes, 1 hour இந்த மாதிரி மல்டிபிள் டைம்ஸ் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். த்ரோட்டில் இஷ்யூமே இந்த மொபைல்ல பெருசா இல்லை. ஸோ ஓவராலா இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்தாலுமே இந்த செக்மெண்ட்க்கு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கலாம். ஆனா நான் கேமர்ஸ்க்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து போதுமானது தான். அடுத்து நத்திங்கோட ஒரு பெரிய ஹைலைட்டு இவங்களோட சாஃப்ட்வேர் தான். ஒரு கிளீனான UI experience வந்து எப்பயும் போல கொடுக்குறாங்க. அவுட் ஆஃப் the box இங்க நத்திங் ஓஎஸோட 3.0 கொடுத்திருந்தாங்க. 3.1க்கான அப்டேட் ரோல் அவுட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டைமோட இந்த 3.0ல பெரிய அளவுல சேஞ்சஸ் இல்லை அப்படின்னாலுமே ஒரு சில விஷயங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. பெருசா இங்க ப்ளோட்டர்ஸ் எதுவும் கிடையாது, ஆட்ஸும் கிடையாது. ஒரு கிளீனான UI experience கிடைக்குது. அதுபோக நிறைய AI ஃபீச்சர்ஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. 3.0ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி டீடைல்டாக வீடியோ போட்டிருக்கோம். நீங்க என்ன அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா இங்க கார்டில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. இதுக்கு அப்டேட் அப்படின்னு பார்த்தா 3 OS update கொடுப்போம் அப்படிங்கிறத பிராண்ட் வந்து அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் ஹைலைட்டாக சொல்லணும் அப்படின்னா அவங்களோட நியூ கேலரி ஆப் வந்து ஆட் ஆயிருக்கு. ஒரு சில விட்ஜெட்ஸ் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அது போக இந்த மொபைலில் ஹைலைட் அப்படின்னு பார்த்தா எசென்சியல் பட்டன். நீங்க இந்த மொபைலில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்கிரீன்ஷாட், குயிக் நோட்ஸ் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நத்திங்கோட ஒரு யூனிக் ஃபீச்சரா இந்த எசென்சியல் பட்டன்ஸ் வந்து கொண்டு வராங்க. இதை நீங்க நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். மற்றபடி மொபைலோட பிளேஸ்மெண்ட் பார்த்தா டாப்ல செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் இங்க வால்யூம் அப் டவுன் பட்டன் கொடுத்துருக்காங்க. பாட்டம்ல வந்தா இங்க சிம் ஸ்லாட், அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா SD கார்டுக்கான ஸ்லாட் கிடையாது. 2 சிம் மட்டும் தான் போட முடியும். பக்கத்துலேயே மைக், டைப் சி சார்ஜிங் போட்டு வந்துருது. இங்க ஒரு ஸ்பீக்கர் இருக்கு, டாப்ல ஒரு ஸ்பீக்கர் இருக்கு. டுயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதோட சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஓரளவு டீசென்டா இருக்கு. ரைட் சைடில் வந்தோம் அப்படின்னா கீழே வந்து எசென்சியல் பட்டன் இருக்கு, மேல வந்து பவர் பட்டன் இருக்கு. மற்றபடி உள்ள Wi-Fi 6 கொடுத்துருக்காங்க, ப்ளூடூத் வெர்ஷன் 5.4 கொடுத்துருக்காங்க, NFC கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்தியாவில் வரக்கூடிய பெரும்பாலான மொபைல்ஸ்ல இந்த NFCயை கட் பண்ணிடுவாங்க. பட் நத்திங் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுல ஒரு பெரிய குறை என்னன்னா இந்த 2025ல நீங்க 15,000 ரூபாய் செக்மெண்ட்ல இருந்தே பெரும்பாலான மொபைல்ஸ்ல IP66, 68, 69 இந்த மாதிரி IP ரேட்டிங்கை வந்து அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க நிறைய மாடல்ஸ்ல. ஆனா நத்திங் இன்னுமே IP64 தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜா இந்த மொபைலுக்கு நான் பார்க்குறேன். மொபைலோட பேட்டரின்னு பார்க்கும்போது எப்பயும் போல 5000 mAh தான் கொடுத்துருக்காங்க. 50 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
பட் பாக்ஸ்குள்ள அடாப்டர் கிடையாது. நீங்க தனியாக தான் அடாப்டர் வாங்கிக்கணும். அதுக்கு ஒரு செலவு வந்து இருக்குது. அதை எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. மற்றபடி பேட்டரியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2Aவை கம்பேர் பண்ணும்போது 3Aல பேட்டரி பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக உங்களுக்கு ஸ்க்ரீன் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 7 to 8 hours வருது. நீங்க ஹெவி யூசேஜ் அப்பப்போ யூஸ் பண்ணா கூட உங்களுக்கு 7 to 8 hours battery performance தாராளமாக இருக்கு. இல்லை நீங்க நார்மலாக காலையில சார்ஜ் போட்டு நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டேவுக்கு பேட்டரி லைஃப் வந்து தாராளமாக வரும். ஆனால் இப்போ வரக்கூடிய பெரும்பாலான மொபைல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6000, 7000, 7400 mAh அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க 2025ல. ஸோ இப்போவுமே 5000 mAh கொடுத்துருக்கிறது பத்தாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ யூசர்ஸை நீங்க அட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா அதிகமான mAh கொடுத்து தான் ஆகணும். கடைசி அதோட பிரைஸ் அப்படின்னு பார்த்தா 25,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட் கிட்ட சேல் பண்றாங்க. ஆஃபர், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இதெல்லாம் போட்டு அப்பப்போ 20,000 ரூபாய் வரைக்கும் கொண்டு வராங்க. ஸோ 20,000 ரூபாய்க்கு வாங்குனீங்க அப்படின்னா டெஃபினட்டா இந்த மொபைல் ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ஏன்னா 2Aவே ஆஃபர்ல 20,000 ரூபாய்க்கு தான் வாங்கிக்க முடியும். ஸோ இந்த பிரைஸுக்கு இதுல என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நல்ல டிசைன் கொடுத்துருக்காங்க, ஒரு டீசென்டான பில்டு கொடுத்துருக்காங்க, ஒரு சூப்பரான டிஸ்பிளே எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க, கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது, சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே எக்ஸலண்டா இருக்கு, பர்ஃபார்மன்ஸ் வந்து ஓரளவு டீசென்டா இருக்கு, பேட்டரி பர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் இருக்கு. ஸோ ஓவராலா இந்த செக்மெண்ட்க்கு வெயிட்டா இருந்தாலும் எனக்கு ஒரு டிஃப்ரெண்டான மொபைல் நத்திங்ல இருந்து தான் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நான் கேமரா இருந்தா இந்த மொபைலை செக் பண்ணி பாருங்க. பெஸ்ட் பை லிங்க் வியூ ப்ராடக்ட்ல கொடுத்துருக்கேன்.